சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ஆ சார், நடிகர் Madhan Bob அவர்கள் இன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு புற்றுநோய் காரணமாக உயிரிழந்திருக்காரு.
ம்.
உங்களுடைய படங்கள்லையுமே அவர் நடிச்சிருக்காரு. உங்களுக்கும் அவருக்கான பழக்கம், நட்பு பற்றி கொஞ்சம் சொல்றீங்களா சார்?
ஆஹ் எனக்கு வந்து அவர் அறிமுகமானது வந்து ஆம், வானமே இல்லை படப்பிடிப்புல வந்து கேபி சார் வந்து அந்த அவரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அவர் அதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்டவை மாதிரி படத்துல ஒரு மியூசிஷியனா வருவாரே தவிர ஆர்டிஸ்டா அவர் வந்து பண்ணது கிடையாது. முதல் முதல் அவரை வந்து நடிகரா அறிமுகப்படுத்தினது வந்து பாலசந்தர் சார் தான்.
ம் ம்.
ஸோ அப்போ நாங்கள் ஊட்டி குன்னூர்ல எல்லாம் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது இவர் Madhan Bob வர சொல்லியிருக்கணும்னாங்க. எனக்கு யாருன்னு தெரியாது. அவர் வந்தார். வரும்பொழுதே ஒரு பெரிய ஆள் உயர சூட்கேஸ் ரெண்டு கொண்டு வந்தார். கொண்டு வந்துட்டு அந்த ஒரே பதட்டமும் இதுவுமா இருந்தது அவருக்கு. அவர் சொன்னார், இந்த மாதிரி டைரக்டர் கூப்பிட்டுருக்கிறாரு, ஏதோ கேரக்டர் இருக்குன்னு சொல்லிட்டு நான் என்கிட்ட இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டி நிறைய இருக்கிற அத்தனை ட்ரெஸ்ஸையும் எடுத்து காமிச்சாரு. அது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு.
ம் ம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து நடிக்கிறதுக்கு வந்து அந்த கேரக்டர் வந்து பதிமூணாவது ரீல்ல தான் இன்ட்ரடியூஸ் ஆகும் அந்த கேரக்டர்.
ஓகே.
அந்த சிரிச்சுக்கிட்டே வருவார்.
ம் ம்.
அந்த சிரிப்பு தான் கடைசி வரைக்கும் அவருக்கு கை கொடுத்துச்சு. ஸோ அந்த சிரிக்கிற மாதிரி டிசைன் பண்ண அந்த கேரக்டர் கேபி சார் பண்ணது அவர் பண்ணிட்டாரு. எடிட்டிங் டேபிளில் வந்து எங்களுக்கு வந்து அது பதிமூணாவது ரீல்ல ஒரு கேரக்டர் வரணுமா, அந்த கேரக்டர் வந்து எப்படி தாங்கும், தாக்கு பிடிக்கும், அதனால அந்த படத்துடைய நீளத்தை வந்து வெட்டுறதுக்காக நம்ம வந்து அவ அவருடைய அந்த போர்ஷன்ல வந்து கை வச்சிடலாம், அவரே தேவையில்லையே இந்த கேரக்டர் அப்படின்னு சொல்லி நாங்கெல்லாம் ஆர்கியூ பண்ணோம்.
ம்.
கேபி சார் விடாப்பிடியா நின்று, இல்லை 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 உங்களுக்கு தெரியாது, அது வந்து ஒர்க் அவுட் ஆகும், அப்படியே விட்டுருங்க அந்த கேரக்டரை அப்படின்னாரு.
ஓகே. ம்.
அவர் சொன்ன மாதிரியே அந்த பதிமூணாவது ரீல்ல வந்து அவருடைய என்ட்ரி வந்தாலும் அந்த கேரக்டர் வந்து பேசப்பட்டுச்சு. அந்த சிரிப்பு வந்து எல்லா பக்கமும் பரவலாக பரவுச்சு. அதுக்கப்புறம் அவர் நிறைய தேவர் மகன் மாதிரி படங்கள்லாம் நல்ல ரோல் எல்லாம் பண்ணாரு. அப்புறம் என்னோட ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் நான் சொல்லணும். அதாவது ஒரு நைன்டிஸ்ல இருந்து ஒரு டூ தௌசண்ட் டென் வரைக்கும் மின்பிம்பங்கள் சீரியல்ஸை வந்து எல்லாருமே பார்த்துருப்பாங்க. மர்ம தேசமும் கையளவு மனசோ எல்லாமே வந்து எல்லாருமே பார்த்துருப்பாங்க.
ம் ம்.
அந்த மின்பிம்பங்களுடைய லோகோ மியூசிக் வந்து Madhan Bob சார் தான் பண்ணது.
ஓகே. இசையமைப்பாளரும் கூட அவர்.
ஆமா, மின்பிம்பங்களோட முதல் லோகோ மியூசிக் வந்து அவர் தான் பண்ணார்.
ஓகே. ம் ம்.
அது அது ரொம்ப பாப்புலர் ஆச்சு.
ஓகே. ம்.
அது போக என்னுடைய படங்கள்ல வந்து ஜெமினி, ஏன் இப்போ நான் லேட்டஸ்டாக பண்ண மார்க்கெட் ராஜா எம்பிபிஎஸ் படத்தில் கூட அவர் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருந்தார். அவர் is a very perfect gentleman. ஒரு ஒரு கலகலப்பாக தனக்கு என்ன வேணுமோ, இன் இன்ஃபேக்ட் நான் ஒரு ஆட் ஃபிலிம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஆட் ஃபிலிம் பண்ணேன். அந்த ஆட் ஃபிலிம்லேயும் நான் அவரை நடிக்க வச்சேன்.
ம் ம்.
அவர் வந்து எதையும் வெளிக்காட்டிக்க மாட்டார். தன்னுடைய இப்போ நான் எல்லாம் அவரை மீட் பண்ணும்போது கூட அவருக்கு இந்த உடல் உபாதை இருந்ததோ ட்ரீட்மெண்ட் எடுத்ததோ யாருக்குமே தெரியாது.
ஓகே. ம், ம்.
அந்த அளவுக்கு அவரை பார்த்தா தெரியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பிரிஸ்கா இந்த ஏஜில் கூட அந்த ஏஜ் தெரியாத அளவுக்கு இருப்பார் அவர்.
ம், ம்.
அவரோட இந்த மறைவுங்கிறது வந்து எல்லாருக்கும் நேர்றது தான். ஆனால் பட் வந்து அவர் மாதிரி ஒரு கலைஞர்கள் நம்ம அவரும் சிரித்து மற்றவங்களையும் அவர் வந்து சிரிக்க வச்ச அந்த தன்மை இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி கலைஞர்கள் வந்து இவ்வளவு சீக்கிரம் போகக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆதங்கம்.
நிச்சயமா. உங்களுடைய படங்களையுமே ஜெமினி, வசூல்ராஜா எம்பிபிஎஸ் படங்களையும் நடிச்சிருந்தாங்க.
ஆமாம் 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 அதில் பண்ணியிருக்காரு. மார்க்கெட் ராஜாலையும் நடிச்சிருக்காரு.
ம், ம்.
ஸோ அவர் நம்ம வந்து என்ன, நமக்கு தான் நம்மளே ஆறுதல் சொல்லிக்கணும் திரைத்துறையை பொறுத்தளவில்.
நிச்சயமா.
நம்ம ஒரு குடும்பத்துக்குங்கிறத விட அவருடைய குடும்பம்ங்கிறது இந்த திரையுலகம் தான். ஸோ நமக்கு நாமே ஆறுதல் சொல்லிக்க வேண்டியதுதான். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா சார். உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி சார். Thanks.
நன்றி நன்றி நன்றி.